Sony Trade Centre, Yazhpanam K K
Sony Trade Centre, Yazhpanam K K Chunnakam.
Hi மக்களே, நான் உங்கள் பௌசர் பாய். மறக்காதங்க நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, பக்கத்து பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ ஒவ்வொன்று உங்களுக்கு வந்த வண்ணம் இருக்கும். தற்போது நான் எங்கே வந்திருக்கேன்னா, மீண்டும் ஒரு யாழ்ப்பாணம் கேகேஎஸ் ரோட் சுன்னாகத்தில் அமைந்திருக்கும் சோனி ட்ரேட் சென்டருக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து ஏக நான் முதல்ல அந்த வீடியோ போட்டிருந்தேன். இப்போ என்னென்னு சொன்னால், இங்கே வந்து எலக்ட்ரிக் பொருட்கள் மீண்டும் நிறைய பொருட்கள் வந்திருக்கிறது. தேவையான நே நேர்கள் நீங்கள் இங்கே வந்த அனைத்தையும் குறைந்த விலை பெற்றுக்கொள்ளலாம். எல்லா வகையான எலக்ட்ரிக் பொருட்களும் இங்கே வந்திருக்கிறது. பாக்ஸ் ஐட்டங்கள், ஆம்பிளர்கள், இப்படி கேசட்டுகள், இப்படி இப்படி ஏகப்பட்ட சீடி பிளே, இப்படி ஏகப்பட்ட பொருட்கள், டிவிகள், பழைய வாழும் டிவி வந்து புது மாடல் டிவிகள், அனைத்து விதமான டிவிகள்லாம் இப்படி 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 ஏகப்பட்ட எலக்ட்ரிக் சம்மந்த பொருட்கள் அனைத்து இங்கே வந்திருக்கு. நேர்களை உங்களுக்கு தேவையான நீங்கள் அனைத்தையும் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் இங்கே இங்கே எப்படி வந்த இடத்துக்கு எப்படி வரணும்னு சொன்னால், சுண்ணா சிக்னல் சந்திக்கிறது கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா சோனி ட்ரேட் சென்டர் இருக்கா, போர்ட் போகிற அந்த போர்டை நீங்கள் கடைக்கில் வரலாம். இங்கே வந்து நிறைய புக்ஸ் ஐட்டங்கள், இப்போ இப்படி ஏகப்பட்ட எலக்ட்ரிக் சம்மந்த பொருட்கள் இருக்குது. அனைத்துமே குறைந்த விலையில், அதாவது மற்ற இடத்த எடுக்கிறதோட இவங்க கொஞ்சம் குறைந்த விலையில் கொடுக்குறாங்க. நேர்கள் உங்களுக்கும் பாக்ஸ் ஐட்டங்களோ இல்லை அம்பிலோகளோ கேசட்டுகளோ டிவி ஐட்டம் எதாவது உங்களுக்கு ரிமோட் ஐட்டங்களோ இப்போ இப்படி ஏகப்பட்ட வெரைட்டியான பொருட்கள் இங்கே அனைத்தும் எலக்ட்ரிக் சம்மந்த பொருட்கள் அனைத்தும் அனைத்தும் குறைந்த விலைகளோ சிறிய விலையிலோ நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் நேரடியாக வந்தால் பெற்றுக்கொள்ளலாம். அதே டைமில் இவங்களோட இவங்களோட தொலைபேசி அதை நம்ம திரையில் விலங்கு திரையில் போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி அவங்க தொடர்பு கொண்டு பேசலாம். அவங்களை என்ன மாதிரி அவங்களோட ரேட்டை, அதில் ஒவ்வொரு விலையை பற்றி நீங்கள் கேட்டு அறிஞ்சுக்கொள்ளலாம். இல்லை நீங்கள் நேரில் வந்தாலும் அவங்களுடைய நேரில் பேசக்கூட அவங்க ஒரு பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். அனைத்து விதமான எலக்ட்ரிக் பொருட்கள் அனைத்துமே இப்போ புதுசாக புதுசாக திரும்பி வந்திருக்கு. ஆனால் இவங்களுக்கு எல்லா பொருட்களும் வந்து வெளிநாட்டில் திறக்கப்பட்ட பொருட்கள், வெளிநாட்டில் வந்த பொருட்கள் தான் இங்கே இவங்க இருக்கிறதெல்லாம். சின்ன சின்ன விலையெல்லாம் கொடுக்குறாங்க. நேர்கள் உங்களுக்கும் தேவையான இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். எல்லாம் நல்ல நல்ல குவாலிட்டியான நல்லா எல்லா எல்லா அந்த எலக்ட்ரிக் பொருட்களும் ஒரு சில சில பொருட்களுக்கும் வாரண்டியோடு கொடுக்குறாங்க. சரி நேர்களே, இந்த வீடியோ முடிஞ்சு.